வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
அண்ணன் சீமானுக்கு வந்த சோதனை அப்படின்னு தெரியல, அவர் கட்சியிலேருந்து ஒரு 500 பேர் நாகையில் தவெகவுக்கு போய் சேர்ந்துருக்கிறாங்க. இந்த செய்தியை பார்த்தோன்னே அண்ணன் கொந்தளிக்கிறாரு, என் கட்சிக்கு கூட ஒரு 500 பேர் அங்கேருந்து வந்தாங்க, நீங்கள் நியூஸ் போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கொந்தளிச்சிருக்காரு. உனக்கு உண்மையிலேயே நீ மானஸ்தனா இருந்தா அந்த 500 பேர் என் கட்சிக்காரன் தான் ஐடி கார்டை காட்டுன்னு கேட்குறாப்புல. எப்படி பார்க்க வேண்டியிருக்கு அண்ணனோட?
இல்லை, அவங்க எப்படி ஐடி கார்டை காட்டுவாங்க? அவன் கட்சி எந்த கட்சியிலையுமே இல்லையே. வீட்டில் இருந்தவன் 500 ரூபா கொடுத்து கூப்பிட்டு வந்து கட்சியில் சேர்ந்தார். அது யாரா ஓட்டேரி நெறி கணக்கில் எழுதுன்னு இல்லை, அந்த மாதிரி மொய் யார் பேரில் எழுதுனா ஓட்டேரி நெறி கணக்கில் எழுதிடுவாங்க சீமான் தலையில். ஏன்னா விஜய் வந்து திடீர்னு பார்த்தது ஒரு 100 பேரை கட்சியில் சேர்க்குறாங்கன்னு வைங்களேன். இந்த 100 பேரை பழைய ஸ்டைல் எப்படின்னா 100 பேர் திமுக அந்த காலத்தில் ஒரு 30 வருஷம் 40 வருஷம் திமுகவில் ஒரு 100 பேர் இணைந்தனர் அப்படின்னா, சரி இப்போ இவனுக்கு இப்போ தான் வந்து 16 வயசு ஆயிருக்கா, கரெக்டாக வந்து இணையறானா அப்படின்னா யாரும் ஒத்துக்க மாட்டாங்க.
இவர் தலைமையில யாராவது ஒருத்தர் பேர் போடுவாங்க.
இல்லை 50 வயசுக்காரன் இருப்பான், 40. அப்போ இவன் இவ்வளோ நாள் அரசியலே இல்லாமல் வந்து இணைஞ்சானான்னு ஒரு கேள்வி வந்துச்சு ஒரு பிற்காலத்தில்.
ம்
வந்தவொடனே என்ன பண்ணுவாங்கன்னா, அதிமுகவிலிருந்து திமுகவில் இணைந்தனர், திமுகவிலிருந்து அதிமுகவில் இணைந்தனர், இப்படின்னு ஒரு கதை வந்து ஒரு காலம் வந்தது. ஸோ அது இப்போ தொடர்ச்சி ஆகும்போது இப்போ விஜய் புதுசாக கட்சி ஆரம்பிக்கும் போது விஜய் வந்து குழந்தைகளுக்கான கட்சி நடத்துகிறாரு. இப்போ இந்த இதெல்லாம் சுட்டி டிவிலாம் நடத்துவாங்கல்ல, சன் டிவின்னு ஒன்று இருக்கும், படம் பார்க்குறவங்களுக்கு கே டிவின்னு ஒன்று இருக்கும், காமெடி பார்க்குறவனுக்கு இருக்கும், குழந்தைங்களுக்கு சுட்டி டிவின்னு ஒன்று இருக்குல்ல.
ஆதித்யா
அந்த மாதிரி இது சுட்டி டிவி விஜய் வர்றது அப்படின்னு சொன்னோடனே விஜய் ஆத்திரம் தாங்க முடியல, டென்ஷன் ஆகிப்போட்டா. குட்டி டிவி நான் சொல்கிறேன், நீ உன் கட்சியிலேருந்து சேர்க்குறேன் பாருன்னு சொல்லி ஒரு 100 பேரை கூப்பிட்டு சேர்த்து இவன் பூரா வந்து சீமான் கட்சிக்காரன், ஆமாம் 100 500 பேரோ காமிச்சிருக்காங்க.
500 500 மாறி மாறி 100 200 500ன்னு சொல்றாங்க.
அதெல்லாம் தலைவா என்ன சொல்கிறது தான். ஆள் ஆளுக்கு கூத்து மதிப்பாக ஒரு 100 பேர் 600 பேரை கூட்டு வந்து ஒரு 500 பேர் சீமான் கட்சியிலேருந்து விலகி மொத்தமாக சேர்ந்துட்டான்ற மாதிரி அப்படின்னு உடனே சீமானுக்கு கொந்தளிக்கிறார். அந்த ஊரே சின்ன ஊர், ஊர்லேயே வந்து இத்தனை பேர் இருப்பானான்னு தெரில, அவன் எப்படி நம்ம கட்சியில் சேர்ந்தான், எப்போ சேர்ந்தான் நமக்கே தெரியாமன்ற மாதிரி ஒன்று, அவனை எப்படி நீங்கள் சேர்த்தீங்க அப்படின்றது தான் ஒரு ஆத்திரம் வர்றது தான். ஏன்னா வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்கும்போது சீமானுக்கே ட்ரௌசர் உருவிடுறாங்க. சீமானுக்கு வந்து இப்போ நல்லா கோட்டு கீட்டெலாம் போட்டிருக்காங்க. அந்த இதில் பார்த்தீங்களா பின்லாடன் அட்ரஸ் கேட்பாங்க கதையில், முன்னாடி பார்த்தா கோட் சூட்டோடு இருக்கும், பின்னாடி திரும்பி பார்த்தா குண்டி கிழிஞ்சிருக்கும். அதுதான் சீமான். சீமானோட அரசியலும் சரி சீமானும் சரி எப்படின்னா, சீமானை பார்க்குறதுக்கு இதை நம்பி தம்பிகள் ஏமாந்து போயிடுவான்.
ம்
தமிழ் தேசியம், தமிழ் ஈழம், பிரபாகரன் தலைவரை பற்றி பேசுகிறது வைக்கிறது, சர்வதேசம் அது இதெல்லாம் பேசிவிட்டு டப்புன்னு சீமானை திருப்பி பார்த்தீங்கன்னா அவனாடா நீன்ற மாதிரி ஆயிரும். பூரா பனியன் இருக்காது, ட்ரௌசர் இருக்காது, அன்றாயிரம் கிழிஞ்சு குண்டியெல்லாம் தெரியும். அதுதான் சீமானோட அரசியல். ஸோ இந்த அரசியல்லையும் விளையாடுறாங்க வந்து.
என் தாலியாக இருக்கிறது எங்கேருந்துடா வரீங்கன்ற மாதிரி சீமான் புலம்புற மாதிரி என்னென்னா, இந்த விஜய் உள்ளுக்குள்ளே புகுந்து இன்னும் இருக்கிறதே நாசப்படுத்தி அந்த கிழிஞ்ச பேண்ட்டு சட்டையும் கழட்டிட்டு ஓட விட்டுருவாப்புல போல. ஸோ அந்த மாதிரியான நிலையில் இருக்கிறதுனால அவர் வைத்தறிச்சலில் பேசுகிறார்.
இல்லை, இப்போ அவர் கேட்கக்கூடியது இப்போ அடுத்த கட்டத்துக்கு நகர்றாரு. நான் ஆட்சிக்கு வந்தேன்னா அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் பேசுகிறாப்புல. வந்தேன்னா இங்கே ஒரு கருணாநிதி சிலை கூட இருக்காது, பூராத்தையும் அடித்து தூக்கி காலி பண்ணிடுவான். இலங்கையை பார், பங்களாதேஷை பார், ஆந்திராவை பார் அப்படின்னுட்டு ஒரு ஆவேசமாக பேசுகிறாப்புல.
அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் காரில் போகிறீங்கன்னு வைங்களேன், இது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். காரில் போகிறீங்க அப்படிங்கும்போது தெருநாய் துரத்தும். அந்த நாய் என்ன பண்ணும், எப்படி உள்ளே இருக்கிறவன் நம்மளை கொல்றதுக்கு தான் வர்றான், அவனை எப்படி கடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி துரத்தும். ஆனால் காருக்குள்ளே உட்காந்துருக்கவனுக்கு எந்த பாதிப்பும் வராது. இந்த நாய் வந்து காருக்குள்ளே பூந்தா, கார் வேகமாக போயிட்டு ஹைவேஸில் போயிட்டு இருக்க கார் அந்த நாய் விரட்டி கடிச்சிருமா? அப்போ காருக்குள்ளே உட்காருக்க டிரைவர் என்ன பார்ப்பான்னா, என்னடா இந்த நாய் வேற வந்து சனியை வந்து டயரில் விழுந்து செத்து நசுங்கி போக போகுது, நாயை கொண்ட பாவத்துக்கு நம்ம ஆளாயிடுவோம் அப்படின்னு எல்லாரும் ஒரு மனசுக்குள்ளே நாயை போய் ஏற்றிட்டோம்னா அது ஒரு மாதிரி மனசுக்குள்ளே ஒரு இதாக இருக்கும்ல, என்னடா ஒரு உயிர், அதை போய் நம்ம ஏற்றி கொண்டுட்டோம் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி தான் இப்போ திமுகவை பொறுத்தளவுக்கும் மு.க. ஸ்டாலினை பொறுத்தளவுக்கு என்ன நினைக்கிறேன்னா, அவர் டிரைவர் மாதிரி கார் ஓட்டிகிட்டு போகிறார். இதனால் ஓடிட்டு இருக்க காரை அந்த நாய் துரத்துதே அப்படின்னு அவர் பயம் என்னென்னா, அந்த நாய் வீலுக்குள்ளே விழுந்து செத்துற போகுது அப்படின்றது அவரோட பயம். இந்த நாய்க்கு என்னென்னா, நம்ம எதிரிகள் காருக்குள்ளே போகிறான், அவனை எப்படியும் கடிச்சிடணும்னு. இதனால இந்த நாயினால் அந்த காருக்குள்ளே போகிறவனை கடிக்கவே முடியாது. ஆனால் வெளியில் அதோட ஜென்ம பலாபலன் என்னென்னா, வெளியில் துரத்திக்கிட்டு பாதி தூரம் ஓடிட்டு அடுத்த தெரு வரைக்கும் ஓடிட்டு வர்றது தான் நாயோடைய தன்மை. ஸோ நாயோட தன்மையை ஒருத்தர் செய்கிறாரு. அந்த நாய் செத்துறக்கூடாது டயரில் விழுந்துன்றதை மு.க. ஸ்டாலின் பார்த்துட்ருக்காரு. அப்படி தான் நான் பார்க்குறேன்.
இல்லை, இப்போ சர்வதேச அரசியல் கருத்துக்கள்லாம் சொல்கிறாருல்ல, முஜிபுர் ரஹ்மானுக்கு என்ன நடந்தது, இலங்கையில் என்ன நடந்தது.
இது சர்வதேச அரசியல் தெரியாத பாவப்பட்ட ஜீவன்கள்ட்ட ஏதாவது ஒன்றும் இல்லாமல் கைத்தட்டிகிட்டு இருக்கான் பாருங்க, உணர்ச்சி வசப்பட்டு. அவன்கிட்ட எதை சொன்னாலும் அவன் கைத்தட்ட தான் செய்வான். அதனால் முஜிபுர் ரஹ்மான் சிலை யார் இடிச்சா என்னன்னு தெரியுமா அவருக்கு? எதுக்காக இடிச்சாங்கன்னு தெரியுமா? அது ஒரு சர்வதேச அரசியல். அதை பற்றி இந்த கும்பிட்டைக்கு ஒன்றுமே தெரியாது. இது ஏதோ ஒன்று கத்திக்கிட்டு ஏதோ இடிச்சு விட்டாங்க போயிட்டாங்கன்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கும். ஸ்டாலின் லெனினோட சிலையை கூட தான் இடித்தாங்க. இங்கே ரஷ்யாக்குள்ளேயே ரஷ்யாக்காரனே இடித்தான். சதாம் ஹுசேன் சிலை இடித்தான்னா சைக்கோ கும்பலை தூண்டி விட்டு வெளிநாட்டு சக்திகள் அந்த மாதிரியான ஒரு குறிப்பிட்ட ஒரு 100 பேர் இருந்தால் போதும்ல, ஒரு சிலையை அடிக்கிறதுக்கு எத்தனை பேர் வரும்? 100 150 பேர். அப்போ வந்து அந்த நாடே சதாம் ஹுசேன் எதிர்க்குதுன்னு அர்த்தமா? இல்லை முஜிபுர் ரஹ்மான் எதிர்க்குன்னு அர்த்தமா? அமெரிக்க கைக்கூலிகள் அங்கே வந்து போட்டு உடச்சி விட்டான் சிலையை. இந்த அம்மா இப்போ ட்ரம்ப் மாறினதுக்கப்புறம் அவன் அங்கே சீனே மாறப்போகுது. ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் வந்து இப்போ எப்படின்னா, சீமான் நம்ம நாயின்னு சொல்லலைன்னா கூட தெருநாயோட வேலை என்ன, காருக்குள்ளே போனவனா எப்படியும் கடிச்சிடணும்னு நினச்சா வரும். ஆனால் அதனால் கடிக்க முடியாது. சில நேரம் டயரில் விழுந்து நஞ்சு செத்து போயிடும்.
அந்த நிலைமை சீமானுக்கு வராமல் இருந்தால் சந்தோஷம்.
தமிழ் தேசியம் ஆட்சிக்கு வந்தால் கடற்கரையை கடற்கரையாக பார்க்கும், கல்லறைகளை பெயர்க்கும். இருக்கிற பூரா கல்லறையும் ஒரு பேத்து கொண்டு போய் வேற இடத்துல போட போறேன்னு வேற சொல்லியிருக்காப்புல. இப்போ அங்கே அண்ணா சமாதியிலேருந்து அத்தனை பேர் ஜெயலலிதா சமாதி வரைக்கும் எல்லாம் தூக்கிடுவாங்களே.
கறிக்கடையில் உள்ள நாய் பார்த்துருக்கீங்களா? இதுவும் நாய் ஒரு உதாரணம் தான் சொல்றேன். கறிக்கடை வந்து ஒரு 10 ஆடு தீபாவளிக்கு வெட்டுவாங்க, 10-15 ஆடை வெட்டுவாங்க, தொங்க விட்டு அதுக்கு வரிசையில் மனுஷன் நிற்பான் வாங்குறதுக்கு. இது கறிக்கடைக்காரனுக்கும் தெரியும், வாங்க வரவனுக்கும் தெரியும். வரிசையில் நின்னோம்னா எனக்கு 1 கிலோ கொடு, ஈரல் கொடு, தலைக்கறி கொடுன்னு வாங்கிடுவான். இவங்க 2 பேரும் இல்லை. ஆனால் கீழே 4 நாய் உட்காந்துருக்கும். இதோட ஆசை என்னன்னா, இந்த கூட்டம்லாம் ஓடி போயிட்டாங்கன்னா, இந்த கறிக்கடைக்காரன் இந்த பக்கம் ஓடி போயிட்டான்னா வெறும் கறி மட்டும்தானே தொங்கும், நம்ம ஃபுல்லாக சாப்பிட்றலாமே அப்படின்னு நினைக்கும். ஆனால் அது கடைசியில் ஒரு எலும்பு கூட கிடைக்காது, சுடுதண்ணியை தூக்கி ஊற்றி வரட்டி விட்டுருவாங்க. இந்த நிலைமை தான் அரசியலில் கறிக்கடை ஓரத்தில் காத்திருக்கும் நாயை போன்ற நிலைமை தான் சீமானுக்கு அரசியலில். பார்க்கலாம், எச்சி ஊற்றலாம், இத்தனை கறி இருக்குது தொங்குது, இத்தனை ஆடை வெட்டி போட்டிருக்காங்களே, நமக்கு ஒரு 1/4 கிலோ போட்டாங்கன்னா நல்லா இருக்குமேன்னு சொல்லி ஏக்கத்தில் நான் ஒரு நாள் அந்த கறியை திங்காம விட மாட்டேன்னா கடைசி எலும்பு கூட உனக்கு கிடைக்காது, எலும்பு கூட போட மாட்டாங்க. ரொம்ப ஒரு தூரம் வரைக்கும் தள்ளி நின்றுச்சுன்னா அந்த நாயை விட்டுருவாங்க கடைக்காரன், ஏன்னா அவன் பிஸியாக இருப்பான். ரொம்ப நெருங்கி வருது நான் வாயை வச்சிருன்னு தெரிஞ்சுன்னா சுடுதண்ணியை தூக்கி ஊற்றி விட்ருவாங்க. புரியுதா உங்களுக்கு? இல்லை கல் எடுத்து அடித்து தட்டி விட்டுருவாங்க. இதுதான் வந்து சீமான் அரசியல். சீமானுக்கு நடக்க போகிறது அதுதான். கறிக்கடையை பார்த்து ஏங்குற நாய் மாதிரி தான் அரசியலை பார்த்தும் அதிகாரத்தை பார்த்து நான் அதிபராயிருவேன், முதலமைச்சர் ஆயிருவேன்னு சொல்லி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு சீமான் மேலே என்னைக்கு இந்த மரியாதை வந்து குறைந்ததோ, சீமான் வந்து தமிழ் தேசிய அரசியல் அதுன்னு பேசிகிட்டு இருக்கிறது அரசியல். யாரை வேண்டுமா திமுக விமர்சனம் பண்ணலாம், மு.க. ஸ்டாலின் விமர்சனம் பண்ணலாம், கருணாநிதி விமர்சனம் பண்ணலாம், ஜெயலலிதா விமர்சனம் பண்ணலாம், அதிமுக விமர்சனம் பண்ணலாம். ஆனால் கேவலமான வார்த்தையை பேசுவதும், ஏன்னா கலைஞர் அவர்களுடைய சிலையை உடைப்பேன்றது, சமாதியை உடைப்பேன்றதெல்லாம், இதெல்லாம் வந்து சைக்கோத்தனமான பேச்சுக்களை பேசும்போது, ஒரு அரசியல் அறவேக்காட்டு பேச்சுக்களை பேசும்போது என்ன செஞ்சார் கலைஞர்னா, வா நீ போய் சின்ன பையன் 4 பேர் மைக்கை போட்டு உட்காந்துருக்கவன்ட்ட போய் என்ன கேள்வி கேட்குற, நீ என்னைக்கு வரேன்னு சொல்லு. ஒருத்தனுக்கு பதில் சொல்ல முடியுமா? நாங்கள் ஒரே ஒரு ஆள் அனுப்புகிறோம், உன் வயசில் பாதி உள்ள ஒரு செய்தியாளர் அனுப்புகிறோம், நீ பதில் சொல்லிட்டேன்னா நீ ஆம்பளை, நீ மனுஷன் வா. அதென்ன வந்து ரிப்போர்ட்டர் வந்து பேட்டி எடுக்கிற வரவன்ட்டெல்லாம் நான் கேட்குறேன் நீ பதில் சொன்னா, நீ யார் அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கிற, நீ உனக்கு என்ன தெரியும், நீ வா, யார்கிட்ட உட்கார்ற, நீ எங்கிட்ட உட்கார வேணாயா, உனக்கு நாங்கள் ஆள் அனுப்புகிறோம், வா என்னைக்குன்னு சொல்லு, விவாதம் பண்ண தயாரா? திராவிடத்தை பற்றியும் தமிழனை பற்றியும். தமிழன்னா உனக்கு முழுசாக என்னன்னு தெரியுமா? நீயே தமிழன் இல்லைன்றாங்க, உன் கதையே வேறு மாதிரி இருக்குது. ஏன்னா நீ என்ன திராவிடத்தை பற்றி நீ என்ன பேசுகிறது, கருணாநிதி என்ன செஞ்சார், சமாதியை இடிச்சிருவான், நீ அவ்வளோ பெரிய அப்பாட்டக்காரா, கை வை பார்ப்போம், நீ முதல்ல ஆட்சிக்கு வந்துடுவியா? அதை தான் நான் சொல்கிறேன். கறிக்கடை வாசலில் இருக்கிற நாய் எப்படி இந்த கறியை தின்றலாம்னு நினச்சி கடைசியில் சுடுதண்ணியை தூக்கி ஊற்றி ஊற்றி விரட்டி விட்ருவாங்கன்ற மாதிரி தான் நம்ம சீமான நாயின்னு சொல்லுன்னா கூட அந்த நாயோட நிலையை நம்ம கம்பேர் பண்ணி காட்டணும்.
புரியுதா உங்களுக்கு? இதோட நிலை தான். என்னைக்கு கறிக்கடைக்காரன் ஒரு ஆட்டை உரித்து தோலை உரித்து கறியை பீஸ் பீஸாக வெட்டி அப்படி நாய்க்கு போட்டுருவானா?
கண்டிப்பாக செய்ய மாட்டாங்க.
போட மாட்டான். இந்த நிலைமை தான் சீமான் சிஎம் ஆகுது. அது நடக்க போகிறதே கிடையாது. சுடுதண்ணியை வேணால் காய்ச்சி ஊற்றி விடுவாங்க, நாய் வெந்து போயிடும், பாதி வெந்து அதோட கத்திட்டு ஓடுறதா இந்த தெரு பக்கமே வராது. அதை செய்ய போகிறாங்க விரைவில். இந்த வாய்க்கும் இந்த பேச்சுக்கும் நீ ஓவராக போய்கிட்டு இருக்கிறதுக்கும் சுடுதண்ணியை தூக்கி ஊற்ற தான் போகிறாங்க. எரிஞ்சு நீ சாக தான் போகிற.
இல்லை, இப்போ இதை வந்து அவரே அன்னைக்கு இப்படி பேசினார், இன்னைக்கு மாற்றி பேசினார்னு பல வீடியோக்குள்ளே சோஷியல் மீடியாவில் போடுறதை தாண்டி பிரேமலதா அவர்கள் அவர் எப்போ அம்பியா இருப்பார், எப்போ அந்நியனா இருப்பார்னு அவருக்கே தெரியாதுங்கிற ரேஞ்சுக்கு
இல்லை, பிரேமலதாவுக்கே தெரிஞ்சிருக்குன்றது தான் பெரிய விஷயம். நீ பிரேமலதாவே மதிக்கலை அப்படிங்கும்போது அப்போ நீ என்ன கரடியே காரிது போய் மூமெண்ட்டு தானே அது. பிரேமலதாவே இவ்வளோ கேவலமாக பேசும்போது அப்போ நீ என்ன அரசியல்வாதி? நீ விமர்சனம் பண்ணலாம், யாரை வேணாலும் அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணு. கலைஞர் என்ன செஞ்சாருன்னு கேளு, வா பேசலாம். பேசலாம்னா பத்திரிக்கையாளனா வந்தால் நம்ம பேசலாம், இல்லை கட்சிக்காரன்ட்ட பேசினா 1000 கட்சிக்காரன் உட்காந்துருக்கான் திமுகவில், பேச்சாளர்கள் இருக்காங்க. உட்காந்து யாரோட பேசுகிற நீ சொல்லு, பேச, அவங்ககிட்ட உட்காந்து விவாதம் பண்ணு, திராவிடத்தை பற்றி கலைஞர் என்ன செஞ்சார் அப்படின்னு. ஸோ அதை விட்டுட்டு சிலையை இடிப்பேன், இதை இடிப்பேன், என்ன அது கூட பிரச்சனை இல்லைங்க. என்ன செஞ்சிருக்க நீ சொல்லு, ஸோ சொல்லு அப்படின்னா வாடா, நீ யார்கிட்ட போய் யார்கிட்ட எங்கே போய் கேட்குற?
ஒரு 100 விஷயத்தை நீ சொல்ல முடியுமா? பட்டியல போடு.
தெருநாய் மாதிரி ரோட்டில் உட்காந்து எவன்கிட்டே கேட்டேன்னா யார்கிட்ட பேச நீ தயாராக இருக்க? லிஸ்ட்டு கொடு. 25 வயசு பையன் ரிப்போர்ட்டர் ஒருத்தன் வருவான், பதில் சொல்லிடுவேன். நீ உட்காந்து விவாதம் பண்ண தயாராக இடத்த சொல்லு, அனுப்புகிறோம் நாங்கள் ஆளை. என்ன மைக்கை போட்டு பாவம் ஏரியா ரிப்போர்ட்டரு ஏதோ வந்திருக்காருன்னு மைக்கை போடுறாங்க. அவன்கிட்ட போய் நீ எதை சொல்லு, தமிழ் தேசியத்தை இதையும் படிச்சுட்டு அவன் ரிப்போர்ட்டராக இருக்கான். அவரும் ஒரு ஜேர்னலிஸ்ட், அவ்வளோதான். வருவான், யாராவது வந்தாங்கன்னா அன்னைக்கு இல்லை அரசியல் சூழ்நிலைக்கு 2 கேள்வியை கேட்பார்கள், அலுவலகத்துக்கு அனுப்பிடுவாங்க, அதை செய்தியாக போடுவாங்க. இவ்வளோ தான் அவனுக்கு தெரியும். அவன்கிட்ட வந்து விவாதம் பண்ண தயாரானா எங்கே போய் நீ எங்கே குலைச்சிக்கிட்டு இருக்க? நீ யார்கிட்ட வந்து பேசுகிற? வா பேசு, எங்கிட்ட பேச வேணாயா நீ வா, யார் சொல்லு. ஒரு 30 வயசுக்குள்ளேயே ஒரு ஆள் அனுப்புகிறோம், நீ வா பேசு. ஒரே ஒரு ஆள் கரிகாலன்னு நம்ம தம்பி 3 ப்ரெஸ் மீட்டில் உன்னை அழுக விட்டு ஓட விட்டானா இல்லையா? வந்து கேள்வி மேலே பதர்னியே, கரிகாலா நீ வந்து உனக்கு எனக்கு வந்து எதனா இதை பண்ணுறியா, நீ என்னை இது பண்ண வந்திருக்கியாடா தம்பி அப்படி இப்படின்னு இல்லை, அலர்னு இல்லை, துடிச்ச இல்லை. அதே கரிகாலன்ட்டு உட்காருறியா நீ, வா தேசிய இதை பேசி பேசி உட்காந்து, நீ வேறு யார்ட்டையும் வேணாயா, நீ கரிகாலன்னு வர சொல்கிறேன். ஏன்னா கரிகாலன்ட்ட உட்காந்து நீ டிஸ்கஸ் பண்ணு, திராவிடம்னா என்ன, தமிழ் தேசியம்னா என்ன, நீ என்ன பேசியிருக்க, உன் பாரதியார் என்ன பேசியிருக்கான், உன் முப்பாட்டன் நாப்பாட்டன்லாம் என்ன சொல்லியிருக்கான்னு வா உட்காந்து 2 பேரும் பேசுங்க. வரியா நீ? சும்மா வந்து அதாவது தன்னுடைய மதிப்பை தானே கெடுத்துக்க கூடாது. ஒரு அரசியல் தலைவர்னா ஒரு தராதரத்தோடு நடந்துக்கிறணும். தராதரத்தோடு பேசினாதான் மரியாதையாக எல்லாருமே பேசுவான். நீ வந்து சமாதி அடிச்சிருவேன், கலைஞர் என்ன பிடுங்கினாரு என்னன்னு காட்டினா உனக்கு தெரியுமா? நீ என்ன படிச்சிருக்க? நீ ஸ்கூலுக்கு ஒழுங்காக போயிருக்கியா? நீ டைடல் பார்க்கை பற்றி உனக்கு தெரியுமா? ஐடி இண்டஸ்ட்ரியை பற்றி உனக்கு தெரியுமா? கலைஞர் என்ன பண்ணியிருக்காருன்னு உனக்கு தெரியுமா? உங்களுக்கெல்லாம் என்னென்ன பண்ணியிருக்காருன்னு போனேன்னா திமுகவில் பட்டியல் போட்டு சொல்லுவாங்க. நீ என்ன போய் கன்னியாகுமரி ப்ரெஸ் மீட்டில் உட்காந்துட்டு கேட்டேன்னா அவங்க என்ன இல்லை பட்டியல் வச்சுக்கிட்டா உட்காந்துருக்காங்க காலையில் ரிப்போர்ட்டர்லாம். அவன் மைக்கை போடுவான், அன்னைக்கு என்ன அரசியலோ அதை கேட்பாங்க, நேற்று நீ என்ன பேசியிருக்கேன்ற கேட்பாங்க, வச்சுருப்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி இருக்குது. சீமானுக்கு வந்து இது வந்து சீமானோடைய கடைசி நிலைக்கு போகக்கூடிய ஒரு நிலை தான் அரசியலில் அப்படின்னு தான் பார்க்க முடியும். வாய்க்கு வந்தபடி பேசிட்டு ஜெயலலிதா இருந்தப்ப நீ எப்படி இருந்த? வாய் திறந்து பேசினியா நீ? ஜெயலலிதாட்ட போய் அடிமையாக தானே கிடந்த நீ? இந்த ஈழ போராட்டத்துக்கு யார் பேசுவோமா? வாரியா ஈழ போராட்டத்தை பற்றி பேசுவோமா? ஜெயலலிதா என்ன பண்ணான்னு தெரியுமா உனக்கு? இந்த இந்த நிலைக்கு வந்ததே ஈழ போராட்டத்தை இறுதி போராட்டத்துக்கு வந்ததுக்கே ஜெயலலிதா தான் காரணம்.
இளம் மலர்ந்தால் ஈழம்.
புரியுதா உனக்கு? ராஜபக்சேக்கு ஜெயலலிதா எவ்வளோ உதவி இருக்கார் தெரியுமா உனக்கு? ராஜபக்சே வந்து பேட்டி கொடுக்க தயாராக இருந்தார் எனக்கு 2014. என்னன்னா அது வந்து என்ன பேட்டி அப்படின்னா, ஜெயலலிதா அம்மையார் எந்த அளவுக்கு எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாருன்னு. நேரடியாக இல்லை, அவர் தமிழ்நாட்டில் செய்த செயல்கள் எங்களுக்கு விடுதலை புலிகளை ஒழிப்பதற்கு உதவியாக இருந்ததுன்னு ராஜபக்சே எனக்கு பேட்டி கொடுப்பதற்கு தயாராக இருந்தார். அதுக்கான ஏற்பாடுகள் இருந்துச்சு. ஆனால் அதை போட முடியுமா அப்படி தமிழ்நாட்டில்? அப்படின்றதுனால தான் அது வேண்டான்னு விட்டோம். ஈழத்தமிழர் விவகாரத்தெல்லாம் எவனா தெரியாத தக்குறிட்ட ஒரு விசில் அடிச்சாங்க குஞ்சிட்ட வேணா நீ சொன்னேன்னா கேட்டுக்குவாங்க. ஏன்னா அதை விட்டுட்டு கலைஞர் சிலை அடிக்கிறேன், திராவிடத்தை இது பண்ணுறேன், திராவிடம் என்ன பண்ணுச்சு, கலைஞர் என்ன பண்ணுச்சு பண்ணார் அப்படின்னு நீ கேட்டேன்னா அது வந்து அரசியலில் மரியாதை கிடையாது. இவ்வளோதான் மரியாதை அப்படின்றது தான் அவருக்கு பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம். நீ பத்திரிக்காரனை பார்த்து நான் அரசியலில் கேடு கேட்டால் போய் தொலை, என்ன வேணாலும் விமர்சனம் பண்ணிட்டு போங்க. நீ வந்து இந்த மாதிரியான கேவலமான விமர்சனங்களும் இதை இடிச்சிடுவேன் அதை இடிச்சிடுவேன், என்ன செஞ்சுருக்கானா என்ன செஞ்சுருக்கான்னு போய் திமுக காரன்ட்ட கேளு, சொல்லுவான். அவன் பழுக்க கம்பியை காய்ச்சி உன் வாயில் சுட்டு விடுவான். புரியுதா அவனுக்கு? அதே மாதிரி பத்திரிக்காரனை இழிவாக பேசுகிறது இது பண்ணுறது, நீ படிச்சுட்டு வந்தியா தம்பினா என்கிட்ட யார்கிட்ட போய் நீ கேட்குற? வரியா நீ? பேச வரியா நீ? யார்கிட்ட பேசுகிற நீ?
வேலுநாச்சியார் பிள்ளையை முதுகுல கட்டிட்டு போனாங்கன்னு நீங்கள் தான் பேசி, அது ஜான்சி ராணி வேலுநாச்சியார் கிடையாது.
ஆமாம், வேலுநாச்சியார்ன்ற என்னத்தையோ உளர்ற. வேலுநாச்சியாரை பற்றி பேசுவோமா? அதுக்கு நாங்கள் ஆள் அனுப்புகிறோம். வேலுநாச்சியாரை பற்றி யார் ஆய்வு பண்ணால் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா திரேதா ரோஹிணின்னு ஒரு என்னுடைய அன்பு நண்பி, ஒரு பத்திரிகையாளர் இருந்தாப்புல, அவர் தான் நீண்ட ஆய்வு பண்ணி டாக்குமெண்ட்ரி பண்ணாள் 10 வருஷத்துக்கு முன்னாடி.
ம்.
புரியுதா உங்களுக்கு? 7-8 வருஷத்துக்கு முன்னாடி வேலுநாச்சியார் பேர் அனைத்து தெரியும். வேலுநாச்சியார் அவரை வந்து உட்கார வைக்குமா? இப்போ உனக்கு என்ன வேலுநாச்சியாரை பற்றி தெரியும், திரேதா ரோஹிணிக்கு என்ன தெரியும், ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுறீங்களா?
அந்த என்னைக்கு உட்காரலாம்? சும்மா ஏதாவது, அதாவது பொய் சொல்கிற வரைக்கும் நமக்கு பிரச்சனை கிடையாது. அரசியலில் பொய் சொல்கிறது, வாக்குறுதியில் கொடுக்குறது, இதெல்லாம் வேறு விஷயம். அது உங்கள் பாடு. எந்த கட்சியை நீங்கள் விமர்சனம் பண்ணால் அது உங்கள் கட்சிக்காரன் அதை பிடிச்சிச்சின்னா உங்கள் பின்னாடி வரப்போகிறான், இல்லைன்னா உங்களை துரத்தி விட போகிறான், இல்லைன்னா அதை விட்டுட்டு விஜய் கட்சிக்கு போக போகிறான். அது வேறு விஷயம். ஆனால் ஒரு தலைவரை, நமக்கான தலைவரை, நமக்கு செய்த ஒரு நபரை கண்ணு முன்னாடி இப்போ தான் அவர் மறைஞ்சிருக்காரு. ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கூட ஆகலை. நம்ம அவர் வாழ்ந்த காலத்தை தான் நம்ம வாழ்ந்துருக்கோம். நீ என்ன செஞ்சுருக்க பட்டியல் போடுன்னு நீ கேட்டேன்னா நீ லூஸா, இல்லை கேட்குறவன் லூஸா, இல்லை இதை எடுத்து இப்போ டிவியில் போடுறவன் லூஸா? அப்போ வாய்க்கு வந்தபடி நீங்கள் பேசுவீங்களா? அப்புறம் உங்களை மட்டும் எல்லோரும் மரியாதையாக பேசுவானா? ஒரு தலைவர்களை வந்து பேசிட்டு நீங்கள் அரசியல் நடத்திட்டு நீங்கள் சிஎம் ஆயிடுவீங்க, உங்களை விட்டுருவாங்க இங்கே திமுக காரன்லாம். இல்லை இந்த பத்திரிக்காரனை பற்றி பேசிடுவேன், நீ கேள்வி கேட்ப, உன்னையெல்லாம் நாங்கள் விட்டுருவோம். நீ வந்து யாரை மரியாதையாக பேசணும், என்ன பேசணுமோ அதை பேசினா அதற்குரிய பதில் வரும். மரியாதை இல்லாமல் தனக்கு தான் எல்லாம் தெரிஞ்ச மாதிரியும் நீ வாரியா, நீ அங்கே வரியா, வாடா தம்பி அப்படின்னா நீ வாடா தம்பி அப்படின்னு சொல்லி கூப்பிட வேண்டியதான். நீ வாடா, எங்கடா வர்ற தம்பி அப்படின்னு சொல்லி உன்னைய கூப்பிடுவோம். இதுதான் வந்து இப்போ உள்ள நிலையாக இருக்குது.
பாப்போம் சார், இது அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி போகுது அப்படிங்கிறத ரொம்ப விரிவான ஒரு நேர்காணல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி சார்.
எனக்கு.